கேரள மாநிலத்தில் ரோட்டு ஓரத்தில் ஒரு பெண் ஒருத்தவங்க டிஃபன் கடை ஒன்று நடத்திட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து கணவர் கிடையாது. விதவை பெண்ணாக இருக்கிறதால அந்த பெண் டிஃபன் கடை வச்சிருக்கிறதால ஆண்கள் கூட்டம் அங்கே அலைமோதும். அடிக்கடி வந்து நிறைய ஆண்கள் சாப்பிட்டு அந்த பெண்ணை காம பார்வை பார்த்துட்டு கிண்டல் பண்ணிட்டு போகிறத வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் அந்த விதவை பெண் இதெல்லாம் பொறுத்து தான் ஆகணுங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. காரணம் என்னென்னா, எனக்கு ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தையை வளர்த்து ஆளாக்கணும். ஆனால் இது போல் டிஃபன் சாப்பிட வரவங்க என்னை ஒரு மாதிரி மேலும் கீழும் பார்க்குறாங்க. நான் விதவை பெண்ணுங்கிறதால இப்படி ஒரு தண்டனைன்னு சொல்லி அதையெல்லாம் சகிச்சுக்கிட்டு தான் அந்த பெண் டிஃபன் கடை நடத்திட்டு வராங்க. இந்த கொடுமைகள் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறை சேர்ந்த ஒரு போலீஸ்காரர் தினமும் அந்த பெண்ணோட கடையில் வந்து டிஃபன் சாப்பிட்டு மூக்கு முட்டை சாப்பிட்டு காசு கொடுக்காம அவர் ஏமாத்திட்டு வந்திருக்காரு. இதையெல்லாம் பார்த்த உடனே அந்த பெண்ணுக்கு மனசு உடைஞ்சு போச்சு. நாட்டில் நீதி எங்கே இருக்குது, நியாயம் எங்கே இருக்குது? ஒரு பக்கம் இங்கே வர ஆண்கள் சாப்பிட்டு போகிறத விட என்ன ஒரு மாதிரி பார்க்குறானுங்க. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய போலீஸ்காரர் தினமும் வந்து சாப்பிட்டு அவர் காசு கொடுக்காம போகிறாரு. இதெல்லாம் பார்த்தா கடவுள் ஏன் இந்த பூமியை படைச்சாருன்னு தெரியலேன்னு சொல்லி அந்த பெண் ரொம்ப மனசு உடைஞ்சி அந்த டிஃபன் கடையை நடத்திட்டு வராங்க. இங்கே சாப்பிட வர ஆண்களில் நிறைய பேர் என்னை தப்பான பார்வை பார்த்தாலும் என் மனசு என்னைக்கும் சஞ்சலப்பட்டதில்லை. என் மனசு எப்பவுமே உறுதியாக இருக்குது. ஆனால் அவங்க காசு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அது என்னுடைய பொருளாதாரத்தை எந்த விதத்திலையும் பாதிக்கிறது கிடையாது. ஆனால் இங்கே ஒரு காவல்துறை அதிகாரி தினமும் வந்து நல்லா சாப்பிட்டு அதுக்குண்டான காசு கொடுக்காம போகிறாரு, இது எந்த விதத்தில் நியாயமாக இருக்குன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் அந்த போலீஸ்காரர்கிட்ட அந்த பெண் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் தினமும் வந்து சாப்பிட்டு போகிறீங்க, மூக்கு முட்டை சாப்பிட்டு போகிறீங்க, ஆனால் காசு தர மாட்டீங்க. கிட்டத்தட்ட 6 மாதம் மேலே நீங்கள் சாப்பிட்டு போகிறத வழக்கமாக வச்சுருக்கீங்க. நானும் ஒரு போலீஸ்காரர் சாப்பிட்டு போகிறாரு, நம்ம எப்படி பப்ளிக் முன்னாடியில் கேட்குறதுன்னு சொல்லி நானும் ரொம்ப தயக்கமாக இருந்தேன். ஆனால் என்னால் முடியல சார், நீங்கள் இப்படி பண்ணுறது நியாயம் கிடையாது. எனக்கு பொருளாதார பிரச்சனை அதிகமாக இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு போன அந்த சாப்பாட்டுக்கான காசை கொடுங்கன்னு சொல்லி அந்த பெண் அந்த போலீஸ்காரர்கிட்ட தடாலடியாக கேட்குறாங்க. ஆனால் அந்த போலீஸ்காரர், இருமா தருவோம்ல, என்ன நீ இப்படி ஓப்பனாக பப்ளிக்காக வந்து காசு கேட்குற, அதெல்லாம் தப்புமா, நான் ஒரு போலீஸ் அதிகாரி, புரியுதான்னு சொல்லி அவர் கொஞ்சம் அடாவடி பண்ண ஆரம்பிக்கிறாரு. இங்கே பார், நான் தினமும் இந்த கடைக்கு வருவேன், இங்கே சாப்பிட்டு தான் போவேன், நீ வந்து எதுவும் கேட்க முடியாது, புரியுதா? அப்படி கேட்டினா நான் இந்த இடத்துல உன்னை கடையை போட விட மாட்டேன்னு சொல்லி அவர் அதிகார தோரணையில் பேசும் பொழுது அந்த பெண் வாயை முடிக்கிறாங்க. இதுக்கு மேலே நம்ம இவர்கிட்ட காசு கேட்டோம்னா கண்டிப்பாக இவர் பிரச்சனை பண்ணுவார், இங்கே வர்ற கஸ்டமர் பாதிக்கப்படுவாங்க, இங்கே என்னுடைய வாழ்வாதாரம் பாதிக்குன்னு சொல்லி அந்த பெண் மனசளவில் ரொம்ப துடிச்சு போகிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணும் இதுக்கு மேலே இந்த போலீஸ்காரரை நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது, அவர் பாட்டுக்கு வந்து சாப்பிட்டு போகட்டும், என்ன பண்ணுறது தலையெழுத்துன்னு சொல்லி அவங்களும் பொறுமையாக தான் போகிறாங்க. அங்கே வர இளைஞர்கள் நிறைய பேர் அடாவடி பண்ணும் பொழுது கரெக்டான நேரத்தில் அந்த போலீஸ்காரர் வந்து அங்கே சாப்பிட வரும் பொழுது அந்த இளைஞர்கள் கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க. அந்த பெண்ணை பார்க்கறது கூட அவங்க அச்சப்படுவாங்க. காரணம் என்னென்னா, போலீஸ்காரர் வந்து நிற்கும் பொழுது அவரை பார்த்தா எப்படி அந்த பெண்ணை நம்ம சைட்டடிக்க தோணுன்னு சொல்லி அந்த இளைஞர்களுக்கு ஒரு வித பயம் தொத்திக்கும்.
இந்த பெண் நடத்திக்கிட்டு வர்ற அந்த ரோட்டு கடை ஓரமாக ஒரு பார்க் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் ஆண்கள் தங்கக்கூடிய ஒரு ஹாஸ்டல் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. இங்கே உள்ள ஆண்கள் எல்லாருமே இந்த பெண்ணோட கடைக்கு தான் சாப்பிட வருவாங்க. வர்றவங்கள சில பேர் அந்த பெண்ணை காம பார்வை பார்க்கறது, மேலும் கீழும் பார்க்கறது, தேவையில்லாமல் பேசுறதுன்னு சொல்லி வாடிக்கையாக வச்சுருக்காங்க. அதுவும் நைட்டில் ஒரு 9 to 10 மணிக்குள்ள அந்த பெண்ணுக்கு நிறைய குடிகாரனால தொந்தரவு இருக்குது. அதனால் அந்த பெண் தினமும் பயந்து பயந்து தான் வியாபாரத்தை கவனிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்காங்க. சாப்பிட வர இளைஞர்களால் அதிகமாக அந்த பெண்ணுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுறதில்ல. ஆனால் அந்த பெண் அதை சமாளிச்சுக்கிறாங்க. ஆனால் இரவு 9 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் குடிகார மக்கள் அதிகமாக வந்து சைடிஷ் கேட்டு தொந்தரவு பண்ணுறது, சாப்பிட்டு காசு தராமல் போகிறது, அந்த பெண்ணை மேலும் கீழும் பேசுறதுன்னு சொல்லி பயங்கர தொந்தரவாக அந்த நைட்டு 9 to 10 மணிக்குள்ளே அந்த பெண்ணுக்கு ஒரு கொடுமையாக இருக்கும். இது அந்த பெண் எப்படி சமாளித்து வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆனால் திடீர்னு ஒரு போலீஸ்காரர் நைட்டு 9 மணிக்கு வந்து அவர் நல்லா சைடிஷ் வாங்கி சாப்பிட்டு டிஃபன் வாங்கி சாப்பிட்டு அங்கிருந்து போகிறதுக்கு எப்படியும் ஒரு 1 hour ஆகிடும். அந்த 1 hour கேப்புக்குள்ளே அந்த குடிகாரனோட தொந்தரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால அந்த பெண்ணும் அந்த போலீஸ்காரர் வந்து சாப்பிட்டு போகிறத வழக்கம் வச்சிருக்காரு இல்லையா, அதை ஓகே அவர் வந்து சாப்பிட்டு போட்டோம், அந்த மனுஷனால காசு தான் கிடைக்கல, ஒரு பாதுகாப்பு கிடைக்குது. ஏன்னா அந்த ஆள் நம்மக்கிட்ட எந்த ஒரு தப்பான பார்வையும் பார்க்கறதில்ல, அவர் பாட்டுக்கு வந்து சாப்பாட்டு ராமம் போல சாப்பிட்டு போகிறாரு. அதுக்கு எப்படி 1 hour ஆகுது? இந்த குடிகார மக்கள் அந்த டைமில் வந்து தான் என்னை தொந்தரவு பண்ணுறாங்க. அப்போது இந்த போலீஸ்காரர் வரதால இவங்களுடைய தொந்தரவு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நமக்கு பாதுகாப்பு தான் முக்கியம், சரி ஓகே அந்த போலீஸ்காரர் சாப்பிட்டு போட்டுன்னு சொல்லி அவங்க ஏதோ ஒரு வகையில் திருப்தி அடைகிறாங்க. அதனால் ஒரு 6 மாதம் அந்த போலீஸ்காரர் வந்துட்டு போகிறத வழக்கமாக வச்சிருந்ததால இரவு 9 to 10 மணிக்குள்ள குடிகார மக்களால் அந்த பெண்ணுக்கு வர தொந்தரவு கம்மியாகுது. இந்த சூழ்நிலையில் திடீர்னு கார்பரேஷன் மூலயமா வந்து ரோடை க்ளீன் பண்ணுறாங்க. யாரும் இங்கே கடை வைக்கக்கூடாது, ரோடு விரிவாக்கம் பண்ணுறோம், அதுவும் இல்லாமல் இங்கே கடை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டு போகிறாங்க. இதில் இந்த பெண்ணோட கடையும் பாதிக்கப்படுது. இந்த பெண் இனிமேல் கடையை போட முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை வருது. ஆக மொத்தத்தில் இந்த பெண்ணுக்கு இப்போது வாழ்வாதாரம் ரொம்ப பாழாக போயிடுச்சு. நம்ம இனிமேல் என்ன பண்ண போகிறோம்? இருக்கிறதே ஒரு டிஃபன் கடை, அதை வச்சு தான் நம்ம பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போது அந்த கடையை போடக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட்லேருந்து ஆர்டர் வந்திருக்கேன்னு சொல்லி அந்த பெண் துடிச்சு போகிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் திடீர்னு அந்த போலீஸ்காரர் அந்த வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த போலீஸ்காரரை பார்த்து அந்த பெண் மிரண்டு போகிறாங்க. என்னம்மா கடை போடலையான்னு கேட்கும் பொழுது, இங்கே பாருங்க சார், உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் ஒரு அரசு அதிகாரி, அந்த இடத்துல கடை போடலாம்னு சொல்லி எங்களுக்கு ஆர்டர் போட்டாங்க, இனிமேல் எங்கள் கடை போட முடியாது சார், தொந்தரவு பண்ணாதீங்க, நீங்கள் எதுக்கு வீட்டுக்கெல்லாம் வரீங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண் வந்து அந்த போலீஸ்காரரை பய உணர்வோடு பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த போலீஸ்காரர், இங்கே பாருமா, நீ பயப்படுறது நியாயம்தான், ஆனால் நான் தப்பான மோட்டிவில் வரல, உனக்கு உதவி பண்ண தான் வந்திருக்கேன்னு சொல்லும் பொழுது, நீங்கள் என்ன சார் எனக்கு உதவி பண்ணுறது, எனக்கு எந்த உதவியும் தேவையில்லை, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இங்கே பாருமா, நீ யாருன்னு தெரியுமா, என்னுடைய நண்பனோட மனைவி, நானும் உன்னுடைய ஹஸ்பண்டும் ஒரே கிளாஸ்மேட், உன் நண்பன் என்னுடைய உயிர் தோழன், அவன் இது போல் திடீர்னு இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு நான் துடிச்சு போயிட்டேன். நான் ஒரு போலீஸ் அதிகாரிமா, நான் வேற மாவட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், உன்னுடைய கணவரோட இறப்பு கூட நான் வந்திருந்தேன், நான் உங்களை பார்த்துருக்கேன், நீங்கள் என்னை பார்க்கல, நான் உங்கள்கிட்ட நலம் விசாரிச்சுட்டு போயிருக்கேன், உங்களுக்கு ஞாபகம் இல்லை போல இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, சரிங்க சார், அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லி அந்த பெண் நண்பரோட மனைவிங்கிற முறையில் ஏதோ தப்பு தண்டா பண்ண வந்திருக்காரோ, நம்மக்கிட்ட வந்து உரிமை எடுக்க பார்க்குறாருன்னு சொல்லி அந்த பெண் இன்னும் பயந்த உணர்வோடு இருக்காங்க. இங்கே பாருமா, நீங்கள் இன்னும் பயந்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா நான் ஒரு போலீஸ்காரன், பார்க்குறதுக்கு கரடு முரடாக இருக்கேன், அதனால் என்னை பார்த்தாவே நிறைய பேருக்கு பயம். நீங்களும் பயப்படுறதுல ஒரு அர்த்தம் இருக்குது. இது போல் விதவையாக இருக்கிற ஒரு பெண்ணுக்கிட்ட ஒரு போலீஸ்காரன் இந்த டைம்ல இருந்து பேசுகிறத யாரும் பார்த்தாங்கன்னா தப்பாக நினைப்பாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கும் பயம் இருக்கும். நீங்கள் பயப்பட வேணாம், நீங்கள் எனக்கு தங்கச்சி போல, என் நண்பன் மனைவியை நான் தங்கச்சியாக தான் பார்ப்பேன். உன்னுடைய கணவன் எனக்கு படிக்கும்போது நிறைய உதவி பண்ணியிருக்கான். அந்த நன்றி விசுவாசத்தை காட்ட தான் கடவுள் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்காரு. உன்னுடைய கடையிலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அந்த போலீஸ் ஸ்டேஷனில் தான் நான் அதிகாரியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் தினமும் உன் கடை வழியாக தான் போவேன். அப்போது உன்னை கவனிப்பேன். நீ வந்து அந்த இளைஞர்களுக்கு டிஃபன் கொடுக்கும் பொழுது படுற கஷ்டம், அதுவும் இல்லாமல் நைட்டு 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே அந்த குடிகாரனால் நீ படுற அவஸ்தை எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் போயிட்டு இருந்தேன். நான் ஒரு முடிவு பண்ணேன், நாம் எப்படியும் வெளியே தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம், என்னுடைய குடும்பம் வெளி மாவட்டத்தில் இருக்குது, அதனால் நான் தினமும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு வரதை வழக்கமாக வச்சுருந்தேன். சரி, அந்த இரவு டிஃபனை உன்னுடைய ஹோட்டலில் சாப்பிட்டு போனால் என்ன அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தேன். உனக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடிய அந்த 9 to 10 மணிக்கு நான் வந்து சாப்பிட்ணுன்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா அந்த டைமில் தான் குடிகாரர்களால் உனக்கு அதிகமான பிரச்சனை வருதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன். நான் அங்கே வந்து சாப்பிட்டு பொதுவாக நான் வந்து 10 நிமிஷத்தில் சாப்பிட்டு போயிடுவேன். எனக்கு அரை மணி நேரம் சாப்பிட்றதெல்லாம் பிடிக்காதுமா. ஆனால் உனக்காகவே உன்னுடைய பாதுகாப்புக்காகவே நான் ஸ்லோவாக சாப்பிட்டு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் இழுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நின்று ஒரு சிகரெட் அடிச்சுட்டு அப்புறம் தான் போவேன். அந்த டைமில் உனக்கு கடையும் க்ளோஸ் ஆகிடும், நீனும் பாதுகாப்பாக வீட்டுக்கு போயிடுவேன். நீ சொல்லுமா, அந்த டைமில் இப்போ உனக்கு பிரச்சனை வருதான்னு சொல்லும் பொழுது, ஆமாம் சார், நீங்கள் வந்து சாப்பிட்டு போன அந்த நாளில் கொஞ்சம் பிரச்சனை கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு முன்னாடி 9 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் எனக்கு குடிகாரங்கள் தொல்லை அதிகமாக இருக்கும். சைடிஸ் கொடுங்க, அது கொடுங்கன்னு சொல்லி ரொம்பவே டார்ச்சர் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் டபுள் மீனிங்கில் பேசுவானுங்க. நீங்கள் சாப்பிட வரும் அந்த சூழ்நிலையில் யாரும் அதுபோல் பேசுறதில்ல கொஞ்சம் பயமாக தான் இருந்துட்டு போனாங்க. எனக்கும் கொஞ்சம் தொந்தரவு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னு அந்த பெண் சொல்கிறத பார்த்து அதுக்காகத்தாம்மா அங்கே வந்தேன். என் நண்பன் மனைவி இது போல் மற்றவங்க முன்னாடி கூனி குறுகி நிற்கிறதுனால பார்க்க முடியல. அதுவும் இல்லாமல் நான் காசு கொடுக்காம போனதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குமான்னு சொல்லிட்டு தன்னுடைய ஹேண்ட்பேக்கில் இருந்து 1 லட்ச ரூபா பணத்தை எடுத்து அந்த பெண்ணுக்கிட்ட நீட்டுறாங்க. என்ன சார் காசு கொடுக்குறீங்கன்னு சொல்லும் பொழுது, ஆமாம்மா, உன்னுடைய கடையில் எப்படியும் ஒரு 6 மாதத்துக்கு சாப்பிட்ருப்பேன், எப்படியும் ஒரு நாளுக்கு 100 ரூபா பில்லுன்னா கூட 6 மாதத்துக்கு உண்டான அமௌண்ட் இதில் இருக்குது. பத்தாத குறைக்கு என்னுடைய காசையும் சேர்த்து போட்டு ஒரு 1.5 லட்ச ரூபா தரேன். இந்த காசை வச்சுக்கிட்டு நீ ஏதாவது ஒரு கடைக்கு அட்வான்ஸ் கொடுத்து நீ இப்போ ரோட்டு ஓரத்தில் கடை நடத்தாமல் யாராவது ஒரு பில்டிங்கில் கடை நடத்துமா, அப்போ உனக்கு பாதுகாப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்லும் பொழுது, அண்ணா இதெல்லாம் வேணாங்கண்ணா, நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லும் பொழுது, அப்படிலாம் இல்லைம்மா, என் தங்கச்சி கஷ்டப்படுறதை பார்த்து என்னால் சும்மா இருக்க முடியாது. என் நண்பனுக்கு நான் கைமாறு செய்ய வேண்டியது நிறையா இருக்குது. இதை ஒரு கைமாற எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற என்னுடைய பணத்தை வந்து நீங்கள் மெல்ல மெல்ல கொடுங்க, ஒன்றும் அவசியம் இல்லை. நான் உங்களுக்கு சாப்பிட்டதான பில்லு 1 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன், மேற்கொண்டு 50,000 போட்டு 1.5 லட்ச ரூபா உங்களுக்கு கொடுக்குறேன். இதை வச்சுக்கிட்டு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுங்க, சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறத பார்த்து அந்த பெண் கண் கலங்கி போயிட்டாங்க. ஒரு போலீஸ்காரர் வந்து தினமும் என் கடையில் சாப்பிட்டு காசு கொடுக்காம போறான்னு சொல்லி உங்களை கண்ட மேனிக்கு பேசியிருக்கேன், தினமும் வசைப்பாடு இருக்கேன், சாபம் விட்டுருக்கேன். ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் வந்து இப்போ எனக்கு உதவி பண்ணுறீங்களே, எனக்கு உண்மையிலும் குற்ற உணர்ச்சியாக இருக்குது சார்ன்னு சொல்லி அந்த பெண் ரொம்பவே மனவேதனைப்படுறாங்க.
என் கணவர் உங்களுக்கு படிக்கும்போது உதவி பண்ணாருங்கிற காரணத்துக்காக அவர் இறந்த பிறகு அவர் மனைவி நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லி எனக்கு இப்படி உதவி பண்ணுறீங்களே, உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு சொல்லும் பொழுது, நீ ஒரு கைமாறும் செய்ய வேணாமா, நீ உன் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாயிரு, நீ ரோட்டு ஓரத்தில் கடை போட்டால் இது போல் பிரச்சனைலாம் வரும் இல்லையா, இனிமேல் நீ கவலைப்பட தேவையில்ல, ஏதாவது ஒரு பில்டிங்கில் வாடகை எடுத்து ஒரு கடையை வாடகை எடுத்து அங்கே நீ வந்து கடையை போடு, யாரும் எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, அப்படி பிரச்சனை பண்ணால் அண்ணன் என்ன கூப்பிடுமான்னு சொல்லி அந்த போலீஸ்காரர் அந்த இடத்துல சொல்லிட்டு போகிறத பார்த்து அந்த பெண் ரொம்பவே நெகிழ்ந்து போயிட்டாங்க. இந்த நெகிழ்ச்சியான சம்பவம் கேரள மாநிலத்தில் நடந்ததா இணையதளத்தில் செய்தி ஒன்று உலா வந்தது. அந்த செய்தி தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோவில் மறக்காமல் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.